ஸோ இன்றைக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றால் நம்ம மனசுல ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? அழைத்து அந்த அழைப்புல நான் நிலைத்திருந்து ரொம்ப பெரிய மிராக்கிள்ஸை நான் செஞ்சு ரொம்ப பெரிய ஒரு கூட்ட ஜனங்களை நான் ஆதாயப்படுத்திட்டேன்னா நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கு. அப்படித்தானே? அழைக்கப்பட்டவர்கள் ஒருவேளை ஒரு ஊழியன் மீது கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கு, அவர் அபிஷேகத்தை உணர்ந்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சு ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்திட்டாருன்னா he is a chosen vessel அப்படின்னு நம்மளே சொல்றோம். இவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். ஆனால் இங்கே இந்த வேதத்தின்படி நம்ம பார்த்தோம்னா தெரிந்து கொள்ளப்பட்டவன், அழைக்கப்பட்டவன் அவன் நிற்க வேண்டிய ஸ்தானத்திலே நிற்க தவறினதுனால தெருவுல உள்ளவனுக்கு வந்து கிடைக்கிற கிருபைக்கு பேரு தான் என்னது? தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆமென். நான் சொல்ல வர்றது புரியுதா? அன்றைக்கு கர்த்தர் யார் யாரெல்லாமோ அழைச்சாரு. நமக்கு முன் சந்ததியிலையும் சரி, நம்முடைய சந்ததியிலும் சரி, நம்ம கூட படிச்சவங்களும் சரி, நம்ம கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, எவ்வளோ பேர் மேலே அழைப்பு இருந்தது. அவங்க அப்பா பாஸ்டராக இருந்தாங்க, அவங்க அப்பா பெரிய ஊழியர்களாக இருந்தாங்க, அவங்க அப்பா அம்மா வேதத்தில் ஊறினவர்களாக இருந்தாங்க, அவங்க பரம்பரை கிறிஸ்தவங்களாக இருந்தாங்க, அவங்க கர்த்தருக்காக பெரிய காரியங்களை சாதிக்கணும்னு நினைச்ச அழைப்பை பெற்ற அநேகர் தங்கள் அழைப்பிலே வர மனதில்லாமலும் தன் அழைப்பை அசட்டை பண்ணினதினாலும் தன் அழைப்பிற்கு அபாத்திரமாய் போனதினாலும் கர்த்தர் தெருவுல இருந்த என்ன தேடி வந்து நீயாவது வந்து என் விருந்துல கலந்து கொள் என்று கூப்பிட்டு வச்சிருக்காருல, நாம் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென்.